எது எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, நிம்மதியான தூக்கம் இல்லை அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேய் பிடிச்சதுக்கான ஒரு அறிகுறியாக தான் இருக்குது. மனநிலை சரியில்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோட்டோரங்களை சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நல்ல பிஸ்னஸ் பண்ணா இப்போ இவன் நல்லா பீக்கில் போயிட்டு இருந்தவன் என்னன்னே தெரியல ரோட்டில் சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேரை. ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த பேய் பிடிச்சதுனால வீட்டில் இருக்க முடியாமல் எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரியாக கத்துறது, கோவப்படுறது. இப்போ சில பேருக்கு வந்து ஆணாக இருந்தால் பெண் பேய் பிடிச்சிக்கும். பெண் பேய் பிடிச்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா நைட்டில் அவங்களே அறியாமல் பார்த்தீங்கன்னா அதாவது ஏதாவது ஒரு கெட்ட சிந்தனை அவங்களுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களே அறியாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருப்பாங்க, தானாக பேசுறது சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு விஷயம் பேசிகிட்டே இருப்பாங்க. கண்ணாடி பார்த்தாவே அவங்களுடைய உருவம் தெரியாமல் வேற ஒருத்தருடைய உருவம், நல்ல கலராக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கருவடைஞ்ச மாதிரி ஆகிடும் அந்த முகம்லாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பேய் பிடிச்சதுக்கான அறிகுறியாக தான் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் தான் சரின்னு சொல்லிட்டு அதை செய்ய ஆரம்பிச்சுட்டே இருப்பாங்க. மற்றவங்க சொல்றதை வந்து காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து சமைச்சு வச்சாங்கன்னா நான்வெஜ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான்வெஜ் விரும்பி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் இப்போ அப்போ தான் சாப்பிட்ருப்பாங்க, ஜஸ்ட் அப்போ தான் சாப்பிட்டு கை கழுவிட்டு இருப்பாங்க. திரும்பவும் வேறு ஏதாவது சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். பசி ஓவராக எடுத்துக்கும், அந்த திருட்டு பசின்னு சொல்லுவாங்க. அதாவது பசி எடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ சாப்பிடுவாங்க, திரும்பவும் சாப்பிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவான ஒரு வார்த்தைகள் வந்து அவங்க வாயிலேருந்து வந்துட்டே இருக்கும். நான் போய் செத்துற போகிறேன், நான் சூசைட் பண்ணிக்க போகிறேன், நான் போய் கிணத்துல விழுந்துட போகிறேன், தூக்கு மாட்டிக்க போகிறேன், இந்த மாதிரி வந்து ஒரு விரும்பத்தகாத வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்க வாயிலேருந்து வந்துட்டே இருக்கும். இது எல்லாமே பேய் பிடிச்சதுக்கான ஒரு அறிகுறியாக தான் இருந்துகிட்டே இருக்குது. என்னதான் டாக்டர்கிட்ட போயிட்டு டேப்லெட் எடுத்து நைட்டு தூங்கணும்னு தூங்கினாலும் கரெக்டாக 12 மணி நேரத்தில் அவங்கள யாரும் எழுப்புனா மாதிரி எழுந்து உட்காந்துப்பாங்க. அதே மாதிரி தூங்கிட்டே இருப்பாங்க, அவங்கள யாரோ இப்படி தூக்கி போட்டா மாதிரி ஒரு உணர்வு வரும். இதெல்லாம் பேய் பிடிச்சதுக்கான ஒரு அறிகுறியாக தான் இருந்துட்டு இருக்கு. இதை வீட்டில் தெரியாமல் என்னடா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்க, எப்போ பார்த்தாலும் மூஞ்ச காட்டிகிட்டே இருக்க, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தெரியாமல் நீங்கள் மனசு உடஞ்சி போயிருப்பீங்க. ஸோ மருத்துவமனைக்கு போயும் சரியாகலை அப்படின்னாவே தெரிஞ்சுக்கலாம் ஏதோ ஒரு அமானுஷ்யம் அவங்களுக்குள்ள சுற்றி இருக்குது. அவங்க பண்ண தனியாக உள்ளுக்குள்ளே இருந்து அந்த கெட்ட ஆத்மா அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். அதனால் அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. தனியாகவே இருக்க விரும்புவாங்க, யார் கூடயும் இருக்க விரும்ப மாட்டாங்க. அப்போவே தெரிஞ்சுக்கலாம் பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு.